ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். வேலூர் பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளராகவும் மாநில துணைத் தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க டால்பின் ஸ்ரீதர் என்னோட நம்ம பத்திரிகையாளர் சந்திப்பில் வேலூரினுடைய மாவட்ட தலைவர் திரு மனோகரன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மைனாரிட்டி மோர்ச்சா சிறுபான்மைத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் முகமது அத்தாவுல்லா அவர்களும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கும். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தேர்தல் அறிக்கையை நேற்றைக்கு முன்தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிற பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு JP Naddaji அவர்களும், உள்துறை அமைச்சர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும், இந்த தேர்தல் தயாரிப்பு பணிக்குழுவினுடைய தலைவர் இராணுவ அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களும், நிதியமைச்சர் இந்த தேர்தல் பணிக்குழுவினுடைய இணை பொறுப்பாளர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களும் டெல்லியில் நேற்றைக்கு முன்தினம் பரபரப்பாக மக்கள் அனைவராலுமே எதிர்பார்க்கப்பட்டது. நான் பாரத நாட்டில் இருக்கிற மக்கள் மட்டுமில்லை, அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, உலக நாடுகள் இருக்கிற அரசியல் கட்சிகள், உலக நாடுகளில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்த ஒரு தேர்தல் அறிக்கையை மோடிக்கு கேரண்டி, மோடியினுடைய உத்தரவாதம், சங்கல்ப பத்திரம், உறுதிமொழி பத்திரம் 2024 என்ற பெயரில் நமக்கு பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு. 2014 ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத், ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற தலைப்பில் எங்களுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இருந்தது. 2019 அதே மாதிரி சப்க சாத் சப்க விகாஸ், அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்ற பொருளில் 2019 எங்களுடைய தேர்தல் அறிக்கை இருந்தது. இப்போ 2024 மோடிக்கு கேரண்டி சங்கல்ப பத்ரா என்ற பெயரில் தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. இதில் முக்கியமாக பல விஷயம் இருக்கு. கொரோனா கால நம்ம பாதிக்கப்பட்ட பிறகு நாட்டில் இருக்க 80 கோடி மக்களுக்கு இலவசமாக ஒரு ஒரு நபருக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு என்ற வகையில் நமக்கு இலவசமாக கொடுக்கப்பட்ட பொருட்கள், அரிசி பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் மீண்டும் அதே 80 கோடி மக்களுக்கு இலவசமாக அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்பதுதான் மிக முக்கியமான அந்த தேர்தல் அறிக்கையில். அதே போல நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்த பல விஷயங்களை இந்த தேர்தல் அறிக்கையில் நாம் சொல்லியிருக்கோம். வழக்கமாக திமுக காங்கிரஸ் போன்ற இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கூட ஒரே ஒரு தொகுதியில் இருக்கிற கட்சி கூட நாடு முழுக்க இருக்கிற ஒரு நிலைமைக்கு தேர்தல் அறிக்கை கொடுக்கிற நடைமுறை இருக்கு. ஆனா நாங்க 2014 2019 என்னென்ன சொன்னமோ கிட்டத்தட்ட 99 விழுக்காடு நாங்க சொன்னதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறோம். 2024 கூட நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் கூட நிறைவேற்றுவதற்காக முனைப்பிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதை முழுக்க நிறைவேற்றுவோம். நிச்சயமாக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்களுடைய இலக்கு எல்லாம் 10 ஆண்டு காலம் மோடி அவர்கள் ஒரு ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்தியிருக்காரு. அதற்கு ஒரு அங்கீகாரமாக ஒரு சான்றிதழ் வழங்கக்கூடிய அளவில் 272 இருந்து 2014 அது 303 2019 2024 ஜூன் மாதம் 4ஆம் தேதி 404 இடங்களை பெற்று நாங்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போறாரு. அதற்கான உத்தரவாதம் தான் மோடியினுடைய உத்தரவாதம் என்ற இந்த தேர்தல் பத்திரம். இதுல பல விஷயங்களை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி நாங்கள் என்னென்னலாம் சொன்னோமோ, நாங்கள் ராமர் கோயிலை கட்டுவோம் சட்டத்துக்கு உட்பட்டு, அது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும், நம்ம அயோத்தியில அனைத்து விதமான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ராமபிரானுக்கு ஒரு மிகப்பெரிய பிராண பிரதிஷ்டை பாரத பிரதமருடைய கையால நடந்தது, திருக்கரங்களால் நடந்தது. அதே போல எங்களுடைய ஆதர்ச கொள்கை 370, ஆர்டிக்கல் 370, அது காஷ்மீரை ஒருங்கிணைந்த பாரதத்துடன் பிரித்து காஷ்மீர் ஏதோ ஒரு தனி நாடு மாதிரியும் தனி மாநிலம் மாதிரியும் இல்லாம அது ஒரு பிரிவினையாக ஒரு வாய்ப்பு இருந்ததை எங்களுடைய தலைவரே அதுக்காக பலிதானம் ஆயிருக்கார், ஷியாம் பிரசாத் முகர்ஜி. ஸோ அந்த காஷ்மீர் பிரச்சனையில நாங்கள் 370 நீக்குவோம், காஷ்மீரை பாரதத்துடன் இணைப்போம் என்று 2019 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம். வந்த உடனே ஒரு மாதத்துல நிறைவேற்றி இருக்கிறோம். இப்படி நாங்கள் என்னென்னலாம் சொன்னோமோ அதை அனைத்தையுமே நிறைவேற்றி இருக்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்தில் பல நல்ல விஷயங்களை, பல பல சாதனைகளை பண்ண போறோம். காரணம், 11வது இடத்துல இருந்த எங்களுடைய பொருளாதாரத்துல 11வது இடத்துல இருந்தது. ரெண்டாவது முறையாக 10 ஆண்டு முடியும் போது நாம 5வது இடத்துக்கு வந்துட்டோம். நம்மள ஆட்சி செஞ்ச பிரிட்டன் போன்ற நாடுகளை பின்னுக்கு தள்ளிட்டு நாம வந்துட்டோம். ஆனா மூன்றாவது முறையாக வந்தா நாம அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தது மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடாக நாம மாற முடியும். அதற்கான ரோட் மேப் தான் இந்த தேர்தல் அறிக்கை. இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வரப்போகுது. நாங்க ஒரே ஒரு விஷயம் செய்யாம விட்டுட்டோம்னு சொன்னது, நாங்க அப்பப்ப சொல்ற யூனிஃபார்ம் சிவில் கோடு, அனைவருக்குமான பொது சிவில் சட்டம். அது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிற மாநிலங்களில் நிறைவேற்றி இருக்கிறோம். உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் 2024ல நாங்கள் ஆட்சி செய்தா வந்த பிறகு உடனடியாக அனைவருக்குமான சிவில் சட்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும், இதெல்லாம் வந்து தேசிய கட்சின்னு சொல்ற காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு பிரிவினைவாதிகளினோட கையில மாட்டிக்கிச்சு. மகளிர் முன்னேற்றத்தை பத்தி சொன்னார், அதை நம்ம செஞ்சிருக்கோம். இன்னைக்கு 3 கோடி பெண்களுக்கு பிரதம மந்திரி வந்து 3 கோடி கிராமப்புற பெண்களை லட்சாதிபதியாக மாத்த போறாரு. அதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்காரு. 3 கோடி பெண்களை லட்சாதிபதியாக ஆக்குறது. இது எப்படி முடியும்? நாமெல்லாம் தெரியும். இப்ப விக்சித் பாரத் 2047ல 100 வருடங்களுக்கு பிறகு வளர்ச்சியடைந்த பாரதமாக இந்த நாட்டை உயர்த்தணும்னு சொல்லி ஒரு 6 மாதத்துக்கு முன்னே பாரத பிரதமர் மோடி அவர் திட்டம் போட்டார். அதற்காக வளர்ச்சியடைந்த பாரதத்தினுடைய யாத்திரையெல்லாம் நமக்கு வந்தது. அதுல அவர் சொன்னதுதான், கிராமப்புறத்துல இருக்க படித்த இளம் பெண்களுக்கு அவர்களுக்கு சுய வேலைவாய்ப்பு உதவி குழுக்கள் மூலமாக அவர்கள் சொந்த காலில் நிற்பதற்கான கடனை 3 மடங்கு அதிகமாக்கி இருக்கும். அதோடு இல்ல, அவர்களுக்கு இந்த ட்ரோன் சொல்லப்படுகிற ஆள் இல்லாத சிறிய விமானங்களை இயக்குவதற்கான பயிற்சி கொடுக்கிறோம் கிராமப்புற பெண்களுக்கு. அதன் மூலமாக இப்ப கிராமத்துல 1 ஏக்கர் நிலத்துல பூச்சி மருந்து அடிக்கிறதா இருக்கணும், அல்லது திரவ உரம், அந்த உரம் தெளிப்பதாக இருக்கட்டும், 8 நிமிடத்துல 1 ஏக்கர்ல நிலத்தை பயிர் பூச்சி மருந்து தெளிக்க முடியும். இப்படி ஒரு பெண் நினைச்சா ஒரு நாளைக்கு 10 ஏக்கர் நிலம் முதல் கொண்டு அவங்களால செய்ய முடியும். ஸோ அந்த மானிய விலையில ட்ரோன் வழங்கி, அந்த ஆளில்லா விமானத்தை வழங்கி, அதுக்கான பயிற்சியை, அந்த இயக்குவதற்கான பயிற்சியை மகளிருக்கு கொடுப்பதன் மூலமாக வரக்கூடிய காலகட்டங்களில் 3 கோடி பெண்களுக்கு அவர்கள் லட்சாதிபதியாக மாற்றுவதற்கான திட்டம். இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் நமக்கெல்லாம் தெரியும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொன்னா நாடு முழுக்க தேர்தல் நடந்து, இப்ப கூட நம்ம பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சது, 3 மாசத்துல உள்ளாட்சி தேர்தல் வரும். அப்புறம் 6 மாசத்துல ஒரு சில குஜராத் போன்ற மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வரும். ஒரு நாடு முன்னேற வேணும்னு சொன்னா 67 வரைக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட பாராளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் ஒன்னா தான் நடந்தது. அதன் பிறகு பல காரணங்கள், அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி. அவங்க தான் ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர்களை ஆட்சியை கலைச்சாங்க.
அவங்க கலைச்சது நூற்றுக்கணக்கான அரசாங்கத்தை கலைச்சதுனாலதான் இன்னைக்கு மாறி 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 தேர்தல் நடக்காத மாதமே இல்லைன்னு ஆயிப்போச்சு. எல்லா மாநிலத்திலையும் மாதம் மாதம் தேர்தல். ஆகையினால இது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும். இந்த தேர்தலுக்காக எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி, எவ்வளோ பேருடைய பணி, எவ்வளோ பேருடைய மேன் பவர் வீணாகுது. அதற்காக நம்ம ஒரு கமிட்டி போட்டோம். நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த்ஜி அவர்கள் தலைமையில் கமிட்டி போட்டோம். அந்த கமிட்டி அறிக்கை கொடுத்திருக்கு. நிச்சயமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் அடுத்த முறை நிச்சயமாக அமல்படுத்தப்படும். இப்படி பல நல்ல திட்டங்கள் இருக்கு. 75 வயதுக்கு மேற்பட்ட சீனியர் சிட்டிசன் முதியோர் அவர்களுக்கான மருத்துவ காப்பீடு, அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை அவர்களுக்காக அதிகப்படுத்தியிருக்காங்க. கோடிக்கணக்கான முதியோர்கள் இதனால பலனடைய போறாங்க. அதே போல நாடு முழுக்க இருக்கிற ஜன் ஔஷத் கேந்திரா மக்கள் மருந்தகம் சொல்ற அந்த 80% குறைந்த விலையில மருந்து, 100 ரூபா விற்கிற, வெளியில இருக்கிற 100 ரூபாய்க்கு விற்கிற மருந்து மக்கள் மருந்தகம், பாரத பிரதமருடைய ஜன் ஔஷதி கேந்திரா மக்கள் மருந்தகத்துல வெறும் 20 ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த மக்கள் மருந்தகத்தை இன்னும் நாடு முழுக்க பல ஆயிரம் இடத்துல விரிவுபடுத்த போறோம். பெண்கள் குறிப்பாக சுகாதாரமாக இருக்கிறதுக்காக சானிட்டரி நாப்கின், நம்ம கூட சொன்னோம், சானிட்டரி நாப்கினை வந்து 1 ரூபாய்க்கு கொடுத்து ஏற்கனவே ஜன் ஔஷதி மூலமாக கொடுத்துட்டு இருக்கோம். நாடு முழுக்க கோடிக்கணக்கான பெண்கள் ஏற்கனவே இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்னு சொல்றோம் இல்லையா, அது இந்த சரியான சானிட்டரி நாப்கின் பயன்படுத்தாதனால வரக்கூடிய பிரச்சனை. அது கிராமப்புற பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு அதிகமா இருக்கு. அதனால இந்த பெண்களுக்கான ஒரு சுகாதாரத்துக்காக தான் நாம நாடு முழுக்க டாய்லெட் கட்டி கொடுத்தோம், இலவசமாக டாய்லெட் கட்டி கொடுத்தோம், வீடு கட்டி கொடுத்தோம், மின்சாரம் கொடுத்தோம். நாம எதெல்லாம் சொன்னோமோ அது சாலை விரிவாக்கமாக இருக்கலாம், அது எல்லா கிராமம் தோறும் மலையில இருக்கிற கிராமத்துல இருக்கிற கிராமத்துக்கு மின்சார வசதி கொடுத்ததா இருக்கலாம், எல்லா வீட்டுக்கும் ஜல் ஜீவன் மூலமாக குடிதண்ணீர் வந்து குழாய் மூலம் கொடுத்ததா இருக்கலாம். எல்லாமே இன்னைக்கு அவர் சொன்னதை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார், குறித்த காலத்திற்கு முன்னாக நிறைவேற்றி இருக்கிறார். ஆகையினால 2024 ஒரு மிகப்பெரிய அந்த தேர்தல் அறிக்கை எங்களுடைய கதாநாயகன் மட்டுமல்ல, அதுதான் எங்களுடைய முக்கிய வெற்றியை பெறக்கூடிய ஒரு காரணியாக இருக்க போகிறது. பல விஷயங்கள், இளைஞர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம், விவசாயிகளுக்கு ஏற்கனவே நாம கொடுத்த கிசான் சம்மான் நிதி என்ற 6000 ரூபாய் நிதி திட்டத்தை விரிவுபடுத்துறோம். அதே மாதிரி இந்த நம்ம மில்லட்ஸ் சொல்றோம் இல்லையா, சிறுதானியம், இந்த சிறுதானியத்தை நாம தான் G20 அப்ப இந்திய உலகளாவிய நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினோம். இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கை உயர்த்துவதற்காக மில்லட்டினுடைய தயாரிப்பை அதிகமாக்கி உலகத்துக்கே நாம தான் மில்லட் தயாரிச்சு உலகத்துக்கே கொடுக்க போறோம். அது மூலமாக இந்த சர்க்கரை, நீரிழிவு போன்ற நோய்கள் எல்லாம் அதிகமாகாம இயற்கையாகவே ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துறதுக்காக அந்த சிறு தானியத்துக்கான உற்பத்திக்காக அவர்களுக்கு, விவசாயிகளுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கிறோம். விவசாயிகளுடைய பயிர் காப்பீடு, ஃபசல் பீமா, அந்த திட்டத்தை 2 மடங்கு ஆக்குறோம். விவசாயிகளுக்கான அந்த அடிப்படை விலை அதை அவர்களுக்கு MSP அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து அதிகமாக ஆக்கி தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வீட்டிலையும் ஏழைகளுடைய வீட்டில் சூரிய கர் என்று சூரிய தகடு ஒவ்வொரு வீட்டினுடைய மொட்டை மாடியில சூரிய தகடு வைத்து அதன் மூலமாக கிடைக்கிற மின்சாரத்தை அரசாங்கம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு இலவசமாக மின்சாரம், கட்டணமில்லாத மின்சாரம் கொடுப்பதற்கான வாய்ப்பு. இப்படி இளைஞர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றுவதற்கான ஒரு விஷயம். ஒரே சிவில் சட்டம் நான் தான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன். ஒரு சொத்து உரிமை, வாரிசு உரிமை, திருமண சட்டம், இது போன்ற ஒரு சில விஷயங்கள்ல ஒரே சிவில் சட்டம் அவசியம் தேவைப்படுது. இந்த நாட்டில் இவ்வளவு ஒரு பரந்து விரிந்த நாட்டில் ஒவ்வொரு தனித்தனி தனி சட்டம் இருக்கும்பொழுது அது எந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை, குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை, அவர்கள் வாழ்க்கையில் இருக்க முன்னேற்றத்தை தடையா இருக்குதுன்னு காரணத்தினால தான் இந்த பொது சிவில் சட்டம் வேணும்னு சொல்றோம். அது நிச்சயமாக நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காரு. இப்படி பல நல்ல விஷயங்களை 2025வது ஆண்டு மலை ஜாதி மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. மலை ஜாதி மக்கள் விளைவிக்கிற அந்த பொருட்கள், அவர்கள் தயாரிக்கிற, அவர்கள் வந்து சேமிக்கிற அந்த தேன் போன்ற பொருட்களுக்கு அதை வந்து வெளிமாநிலங்களில், வெளிநாடுகளில் மார்க்கெட் பண்றதுக்கான ஏற்பாடு செய்யப்படும் சொல்லியிருக்காரு. அவர்கள் வாழ்க்கையை முன்னிலைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இது. இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு திருநங்கைகளுக்கும் கூட ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை விரிவுபடுத்துறது. இப்படி பல நல்ல விஷயங்களை இந்த நம்மளுடைய மோடிஜி அவருடைய 2024 தேர்தல் அறிக்கை, குறிப்பாக தமிழகத்தில் இதுவரையில எந்த தேர்தல் அறிக்கையில் எந்த அரசியல் கட்சியில் தமிழுக்கு இவ்வளவு முன்னுரிமை கொடுத்ததாக வரலாறே இல்லை. தமிழ் ஒவ்வொரு முறையும் பாரத பிரதமர் போகும் இடமெல்லாம் சொல்றாரு. அது ஐநா சபையாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் வசிக்கிற இளைஞர்கள் மத்தியில், அரசியல் நோக்கர்கள் மத்தியில் பேசும்பொழுது கூட, நான் 5000 10,000 வருஷத்துக்கு முன்ன தோன்றிய என்று தோன்றினல் என்று அறியாத ஒரு தமிழ் மொழி அது இருக்கிற ஒரு நாட்டிலிருந்து வர, அது என்னுடைய நாட்டை சேர்ந்த மொழி, உலகத்துக்கே தொன்மையான மொழி, பிராச்சீன்தம் பாஷா, துனியாக்கே பிராச்சீன்தம் பாஷான்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு நாட்டிலிருந்து நான் பேசுறேன், பாரதத்திலிருந்து பேசுறேன்னு உயர்வா சொல்லுவார். அது மாதிரி தமிழ் மொழிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. திருவள்ளுவர் பேர்ல கலாச்சார மையங்கள் உலகளாவிய அளவுல கல்ச்சுரல் சென்டர் அமைக்கப்படும் சொல்றாரு. உலகளாவிய அளவுல திருக்குறள், நம்மளுடைய பாரதியாருடைய கவிதைகள், தமிழினுடைய சங்க இலக்கியங்கள், இது எல்லாம் அதோடு இல்லாம நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் சம்பந்தப்பட்ட இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மொழி சம்பந்தப்பட்ட விஷயம், இது அனைத்தையுமே உலகளாவிய அளவுல கொண்டு போறதுக்கான ஏற்பாடு பண்ணப்படும் சொல்லியிருக்காரு. இது வந்து இதுவரையில எந்த தேசிய கட்சியுமே நினைச்சு கூட பார்க்காத ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு தமிழ் மேலையும் தமிழ்நாட்டு மேலையும் தமிழக பண்பாடு மேலையும் தமிழ்நாட்டு மக்களுடைய கலாச்சாரத்தின் மேலையும் பாரத பிரதமருக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கிறது என்பதை காட்டுது. இப்படி பல விஷயங்களை ஒவ்வொரு துறையா, அது வெளிநாடு துறையாக இருக்கலாம், உள்நாட்டில் இருக்கிற பாதுகாப்பாக இருக்கலாம், இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்வதாக இருக்கலாம், MSME செக்டாருக்கு அந்த GST இருக்கிற வரைமுறைப்படுத்துவதில் கொஞ்சம் ஈஸியான ஒரு சாஃப்ட்வேர் அறிமுகப்படுத்துது. இப்படி 74 பக்கங்களை கொண்ட மிகப்பெரிய நீண்டதொரு தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த தேர்தல் அறிக்கை உண்மையிலே சாதாரண ஒரு தேர்தல் அறிக்கை இல்லை. அவர் குறிப்பிட்டது மாதிரி சங்கல்ப பத்திரம். சங்கல்பம் என்றால் நாம் ஒரு உறுதிமொழி எடுப்போம். கோயிலெல்லாம் நம்ம சங்கல்பம் கட்டுவோம். அது சங்கல்பம் கட்டினா நான் எதற்காக சங்கல்பம் கட்டுகிறேனோ அதை நிறைவேற்றுவேன் என்று பேரு. அதே போல இப்போ ஒரு சங்கல்பம், ஒரு உறுதிமொழியை பாரத பிரதமர் கொடுத்திருக்காரு. இது மோடிஜியினுடைய கேரண்டி, மோடிக்கு கேரண்டி என்ப தலைப்பில் அவர் கொடுக்கிறாரு. அவர் வந்த வார்த்தை சொல்கிறாரோ அது நிச்சயமான உத்தரவாதம் தான். அதை நிறைவேற்றி காட்டியிருக்கிறார் இதுவரையில் எல்லாவற்றையுமே. ஆகையினால 2024 கூட இந்த தேர்தல் அறிக்கை எங்களை 400 இடங்களுக்கு மேல பாரதத்தில் பாரதிய ஜனதா கட்சியும் NDA கூட்டணியும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் அது முறையாக வரும். அப்பொழுது நாம் உலகத்தினுடைய மூன்றாவது சக்தியாக மாறுவோம். 2047க்கு பிறகு நாம் உலகத்தினுடைய வல்லரசாக மாறுவோம். அப்படிதான் பாரத பிரதமர் ஒவ்வொரு முறையும் சொல்றாரு. 2014, 19லயும் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் பொழுது எங்களுடைய நிர்வாகிகளை, எங்களுடைய காரியகர்த்தர்களை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்களை தலை நிமிர்ந்து நிற்பேன், அவர்களை வந்து தலை குனிஞ்சு பேச வைக்க மாட்டேன், அவர்களை தலை நிமிர்ந்து நிற்பேன்னு சொல்றார். இன்னைக்கு கௌரவமாக நாங்கள் எல்லாம் தலை நிமிர்ந்து கேட்கிறோம். சொன்னதையெல்லாம் செய்திருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம், யூனிஃபார்ம் சிவில் கோடு, அதையும் செய்து முடித்து விட போகிறோம். உலகத்தினுடைய வல்லரசாக மாற போறோம். 2036ல நாமெல்லாம் ஆவலோடு நம்மால இந்த நாட்டில் நடக்க முடியுமான்னு நினைக்கிற ஒலிம்பிக்கே நடப்பதற்கான வாய்ப்பை 2036ல நம்ம கொண்டு வர போறோம். நான் வந்து பார்சிலோனா போயிருந்தேன் கடந்த வருடம். சின்ன நாடு ஸ்பெயின், ஆனா அந்த நாடு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒலிம்பிக்கை நடத்தி முடிச்சிட்டாங்க. நம்ம இவ்வளவு பெரிய ரிசோர்சஸ் இருக்கு, 140 கோடி மக்கள் இருக்க ஒரு நாடு, உலக நாட்டுக்கெல்லாம் வழிகாட்டுற நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி வல்லுநர்கள் இல்லை, நம்ம நாட்டில் இருக்கிற அறிவுஜீவிகள் இருக்காங்க. ஆனா நம்மால வந்து ஒரு ஒலிம்பிக் போட்டி நடத்த முடியலன்றது எவ்வளவு கேவலமான விஷயம், வேதனையான விஷயம். ஆனா 2036ல நம்ம ஒலிம்பிக் நடத்துவோம்னு சொல்லியிருக்கோம். உலக அளவில் உயர்த்தி இருக்கிறார் நரேந்திர மோடி. 2024 மீண்டும் வந்த பிறகு நரேந்திர மோடி இந்த நாட்டை மூன்றாவது பொருளாதார நாடாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் அடுத்து கொண்டு வர போறோம். அதன் பிறகு 2047ல நாம தான் முதல்ல உலகத்தினுடைய வல்லரசாக மாற போறோம். 25 ஆண்டுகள் மட்டுமல்ல, அடுத்த 250 ஆண்டுகளுக்கு தொலைநோக்கு சிந்தனையோடு போடப்பட்டிருக்க தேர்தல் அறிக்கை இந்த 2024 தேர்தல் அறிக்கை.